கன்னியாகுமரி அருகே 16 பேரை கடித்து குதறிய வெறிநாய். கன்னியாகுமரி மாவட்டம் தடிக்காரன்கோணம் பகுதியைச் சேர்ந்த ஜெனிஷ், வயது 25 என்பவர் நேற்று முன்தினம் இரவு 9 மணிக்கு பூதப்பாண்டி அருகே உள்ள தெரிசனங்கோப்பு மெயின் ரோட்டில் நின்று கொண்டிருந்தார். அப்போது அவரை அந்த வழியாக வந்த வெறிநாய் ஒன்று கடித்தது. இதனையடுத்து பொதுமக்கள் விரட்டியதால் அந்த நாய் அங்கிருந்து ஓடி, மெயின் ரோடு வழியாக ஆரல்வாய்மொழி நோக்கிச் சென்றது. பின்னர் இரவாகிவிட்டதால் அந்த நாய் செல்லும் வழியில் ஓய்வெடுத்தது. இந்நிலையில் நேற்று காலை செண்பகராமன்புதூர் யோகேஸ்வரர் காலனி பகுதியில் சாலையோரம் நின்று கொண்டிருந்த உச்சிமா காளி, வயது 57 என்ற பெண்ணை கடித்தது. பின்னர் அந்த நாய் செல்லும் வழியில் சுமார் 20 கிலோமீட்டர் தூரம் ஓடியபடி 4 பெண்கள் உள்பட 16 பேரை கடித்து குதறியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் அந்த நாயை காவல் கிணறு பகுதியில் வைத்து அடித்துக் கொன்றனர். மேலும் நாய் கடித்ததில் காயமடைந்த குமரி மாவட்டம் அழகியநகர் பகுதியைச் சேர்ந்த பால், வயது 68, ஆரல்வாய்மொழி வடக்கு பெருமாள்புரத்தைச் சேர்ந்த புஷ்பராஜ், வயது 65, ஆரல்வாய்மொழி தனியார் மருத்துவமனையில் செவிலியராக வேலை பார்க்கும் வனிதா, வயது 20, தோட்டத்திற்கு பூப்பறிக்க சென்ற பரதேசி, வயது 72, எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த ஜெயக்குமார், வயது 30, மருத்துவ நகரைச் சேர்ந்த 7ஆம் வகுப்பு மாணவன் சபரிவாசன், வயது 13, எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த மங்களம், வயது 45, அண்ணா நகரை சேர்ந்த தயானந்தி, வயது 25 உள்பட 11 பேரை கடித்தது. இவர்கள் அனைவரும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இச்சம்பவத்தால் குமரி, நெல்லை மாவட்ட எல்லைப் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.